ம்.
ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னால், நீங்கள் என்னோட சொல்ல மதித்து நீங்கள் அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து நீங்கள் இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் இவ்விடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே ஒரு மனிதாபிமானம் இருக்கிற ஒரு மனுஷர் தான் இதை செய்வாங்க. எல்லாரும் செய்ய மாட்டாங்க. எவ்வளோ பேருக்கு தம்பி நான் சொல்லியிருக்கிறேன் இவட நிலைமைகளை. சில பேர் வந்து கண்டுகொள்ளாமல் இருந்திருக்காங்க. அந்த அவங்களோட அதே ஏனோ தானோன்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு இப்போ வந்திருக்காது, நான் உண்மையாக உங்களை மதித்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்டா இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து நான் ப்ளீஸ் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஆனால் உண்மையாக வந்து இவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் உதவி எடுத்து கொடுக்கணும். ரொம்ப பசிப்பட்டி நிலை இருக்கிறாங்க.
இப்போ இந்த இருக்கிற லொக்கேஷனுக்கும் Batticaloa க்கும் அடிச்சு பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் காட்டுதுன்னா இப்போ நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். சொன்ன மாதிரி நான் தான் குறைய சொல்லிட்டேன். இதில் பார்த்தாலே தெரியுது பாருங்க. இதில் பார்த்தாலே தெரியுது ஒரு 140. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அக்கா இப்படி தான் சொன்னா, அந்த ஃபோட்டோ தெளிவாக காட்டணும், தெளிவாக இருக்கா விளங்குதா? சரிதானே? இப்போ என்னென்னு சொன்னால் இந்த அக்கா வந்து வயிற்றுல பிள்ளையோட பஸ் ஸ்டாண்டில் பனங்கிழங்கு வித்தவையா. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. இப்போ எங்கே நிற்கிறேன்னா திருகோணமலை மாவட்டத்தில் நிற்கிறேன். போன தடவை வரும்போது கொஞ்சம் முன்னுக்கு இது வந்திருக்கிறேன். திருகோணமலை சிட்டிலிருந்து கொஞ்சம் உள்ளே வந்திருக்கிறேன். நான் ரொம்பவே தூரம், சொல்லப்போனால் ஒரு 130 கிலோமீட்டர் அப்படி வரும். Batticaloa லேயே நிறைய உதவி திட்டங்களை செஞ்சு கொண்டு வாரேன். அப்போ இந்த இடத்துல இருந்தும் எனக்கு ஒருவங்க தொடர்பு கொண்டாங்க. அப்போ நான் யோசிச்சேன், இப்போ இவ்வளோ தூரம் வந்து எடுக்கிறேன் பார்த்தீங்கன்னா 130 கிலோமீட்டர் அப்படி குறிப்பிட்டு சொல்லணும்னா 130 கிலோமீட்டர்னு சொன்ன பாருங்களேன் எவ்வளோ தூரம் என்று. நான் யோசிச்சேன், இப்போ அவ்வளோ தூரம் வந்து எடுக்கணுமான்னு யோசிச்சேன். அப்போ கட்டாயமா வந்து எடுங்க தம்பி என்று இந்த இடத்துல இருக்கிற அக்கா எனக்கு சொன்னாங்க. அவங்க ரொம்பவே இப்போ யாரை வீடியோ எடுக்க வந்திருக்கிறனோ அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்களாம், உடனடியாக உதவி தேவையான்னு சொன்னாங்க. அப்போ என்ன செய்யற, நம்மளால முடிஞ்சது என்ன வீடியோ எடுத்து தெரியப்படுத்துறது, அதனால வந்திருக்கிறேன். இப்ப இதோட சேர்த்து இப்ப நான் இதுக்கு முதல் திருகோணமலைக்கு வந்து உதவிக்காக நான் கேட்டிருந்தேன் தானே, அவங்களுக்கும் உதவி கிடைச்சிருந்தது. அதையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப்படி கையோட இதையும் இந்த உதவி கேட்டு உங்களுக்கு போடுவோம், உங்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று நான் நினைச்சு இந்த இப்ப வந்திருக்கிறேன். ரொம்பவே தூரம், சொல்லப்போனா ஒரு 2.5 மணித்தியால பயணம்னு சொல்லலாம். பைக்லாம் வந்த நாங்க ரொம்பவே தூரம். இப்ப என்னன்னு சொன்னா நான் வந்து சும்மா இல்லாம இவ்வளவு தூரம் பாரம்னு சொன்னா எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு உண்மையிலேயே கஷ்டப்படுறாங்கன்னு நான் தெரிஞ்சுதானே நான் வந்திருப்பேன். இப்ப அந்த வகையில தான் பாருங்க, ஒரு அந்த அக்கா எனக்கு போட்டோ அனுப்பியிருந்தாங்க. இதை பார்த்து தான் கட்டாயம் சரி ஓகே உண்மையிலே கஷ்டப்படுறாங்க தான் போல. அப்ப நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அக்கா இப்படிதான் சொன்னா, அந்த போட்டோ தெளிவா காட்டணும், தெளிவா இருக்கா விளங்குதா? சரிதானே? இப்ப என்னன்னு சொன்னா இந்த அக்கா வந்து வயிற்றுல பிள்ளையோட பஸ் ஸ்டாண்டுல பனங்கிழங்கு வித்தவையா, அந்த நிலைமையில இருந்தவையா. அப்ப அதை பார்த்து ஒரு அக்கா ரொம்பவே மன வருத்தப்பட்டு அவைக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவையால முடிஞ்ச உதவியை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த அக்காவை அறிமுகப்படுத்திவிட்ட இன்னொரு அக்கா பக்கத்துல நிக்கிறாங்க. அக்கா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இது எந்த இடம்னு சொல்லுங்க. இப்ப நாங்க வந்திருக்கிற இடம்
இது வந்து தம்பி திருகோணமலை ஆத்திமோட்டை.
ஆத்திமூட்டை. என்ன Batticaloa ல இருந்து ரொம்ப தூரம் தானே நாங்க சொன்ன மாதிரி.
ஓ ஓ ஓ சரியான தூரம், சரியான தூரம்.
ம் ம் ஓ
நீங்க இந்த இடம் வந்திருக்கதே நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா நான் இந்த சொல்ல எடுத்து சொன்னதுக்கு உடனே நீங்க வந்து இதை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. என்னன்னு சொன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுறா.
ம்
ஒரு பனங்கிழங்கு விற்கும் போதுதான் தம்பி நான் இவ பார்த்து பனங்கிழங்கு வேண்டினேன்.
ம் ம்
வேண்டும் போது நான் கேட்டேன், நீங்க இந்த சுமையோட இருந்து ஏன்னம்மா கிழங்கு விற்கிறா நீ என்று கேட்க, அக்கா எனக்கு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டு நான் இதைத்தான் அக்கா செய்து கொண்டு இருக்கணும்ட.
ம்
நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அதில் என்னால் நான் முடிஞ்ச அளவுக்கு அவக்கு இதுவரையிலையும் நான் ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன்.
ம் ம்
இதுவரையிலையும் நான் இன்னும் அவக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணேன். அதே இது உங்களை நான் டிக்டாக்ல பார்த்தேன்.
ம்
பார்த்து நீங்கள் நிறைய ஹெல்ப்புகள் நிறைய பேருக்கு செய்திருக்கிறீங்க.
ம்
நான் அதை பார்த்து தான் அது மூலியமாக உங்களுக்கு அந்த நம்பரை எடுத்து தான் நான் உங்களுக்கு இந்த உதவியை செய்து கொடுங்க அப்படி என்று நான் உங்கள்கிட்ட ப்ளீஸ் பண்ணி இதெல்லாம் அனுப்பினேன்னா சரி.
ம் நானும் அப்ப யோசிச்சேன்னா, அப்ப நீங்க ஒரு தடவைக்கு பல தடவை ரெக்கார்ட் எல்லாம் போட்டீங்க.
ஓ
ஒரு தடவை எடுத்து சொன்னாவோ இவங்களோட வீட்டை வந்த இந்த அக்கா வந்தவையா வந்து அந்த இது 3 மாசம் தானே என்ன அந்த கை குழந்தை?
இல்லைப்பா, இப்போ 2 மாசம்தான். 2 மாசம் தாய்க்கு பால் இல்லாம சூப்பி போத்தில பிளேண்டியை ஊற்றி வச்சு கொண்டிருக்கும் போது நானும் எனக்கும் 2 பிள்ளைகள் இருக்குது.
2 மாசம். 2 மாச கை குழந்தையோட. ம் ம்
எனக்கும் தேகமெல்லாம் ஒரு மாதிரி போயிட்டுது. அதுக்கப்புறம் நான் தான் 2500 ரூபா கொடுத்து மாட்டின் வேண்டி கொண்டு வந்து நான் கொடுத்தேன்.
ம் ம்
கொடுத்துட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு போனேன். நான் எனக்கு இந்த அப்படி என்னன்னு சொன்னா என்னோட மனசு வந்து நான் ஆள் பெரிய ஆள், மனசு வந்து சின்ன பிள்ளை மனசு. எல்லாருக்கும் என்கிட்ட இருந்தால் நான் உதவி செய்யணும் என்ற மனப்பான்மை தான்.
ம் ம்
நான் இப்பயுமே யாருக்காவது எதுவும் ஹெல்ப் பண்ணணும்னா ஓடி போய் செய்வேன். அந்த என்னோட குணம் அப்படி.
ம் ஆமாக்கா, நீங்க அவைக்கு உதவி கேட்கும் போது எனக்கு விளங்கிட்டு உங்களோட வீட்டை நடந்து வந்து அந்த கை குழந்தைய தூக்கிட்டு சரியான தூரம்.
ஓம் தம்பி, காசும் இல்லாம நீங்க யோசிச்சு பாருங்க.
ம் ம்
நீங்க வந்த கிலோமீட்டர், நான் வந்து டவுன்ல இருக்கேன்.
ம்
கை போட போட சில பேர் ஆட்டோவில் ஏத்த இல்லையா.
ம்
எனக்கு அவட்ட ஃபோன் வசதியும் இல்லை, ஃபோன் எடுக்கிறதுக்கு.
ம்
நடந்தே வீட்டுக்கு வந்து நான் பிறகு ஆட்டோவில் ஏற்றி சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்து எனக்கு எது முடியுமோ அந்த அளவுக்கு நான் செய்ததை சொல்ல விரும்பல, முடிஞ்சதை செய்து 2-3 நாள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒழுங்கு செய்து தான் இங்கே கொண்டு வந்து ஆட்டோக்காரன்ட்ட சொல்லி விட்டு நான், நீங்கள் கொண்டு வீட்டடியில் விடுங்கன்னு, எனக்கு வர டைம் காணாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டு நான்.
ம். முடிஞ்ச ம். ம்.
ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னால், நீங்கள் என்னோட சொல்ல மதித்து நீங்கள் அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து நீங்கள் இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் இவ்விடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு மனிதாபிமானம் இருக்கிற ஒரு மனுஷர் தான் இதை செய்வாங்க, எல்லாரும் செய்ய மாட்டாங்க. எவ்வளோ பேருக்கு தம்பி நான் சொல்லியிருக்கிறேன் இவட நிலைமைகளை. சில பேர் வந்து கண்டுகொள்ளாம இருந்திருக்காங்க. அந்த அவங்களோட அதே ஏனோ தானோண்டு மாதிரி. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியா, என்னால் அப்படி இருக்க முடியாது. எனக்கு இல்லாட்டிக்கும் நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணுமென்ற ஒரு மனப்பான்மை தான் எனக்குள்ள இருக்கு. இந்த படியன் இந்த பால் சூப்பியோட கண்ட போது நான் துடிச்சு போயிட்டேன். ஏன்னா நானும் ஒரு தாய் தான் கண்ட போது.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க எனக்கு இப்ப வந்திருக்காது, நான் உண்மையா உங்களை மதிச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து நான் ப்ளீஸ் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்க ஆனா உண்மையா வந்து இவங்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச அளவு நீங்க உதவி எடுத்து கொடுக்கணும். ரொம்ப பசிப்பட்டி நிலை இருக்கிறாங்க.
ம்.
இப்ப கூட நான் அந்த இடத்துக்கு வந்தேன்னா எனக்கு தெரியும் உங்க பசின்னு. நான் என்னால முடிஞ்சது கொண்டு வந்து தான் அந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு தான் அந்த இடத்துல நான் உங்களுக்கு இதுன்றேன்.
ஆமாக்கா, இப்போ நீங்களாம் அப்படித்தானே உங்களோட வீட்டை வந்து நிற்கிறா அந்த பிள்ளைக்கு பால்மா வாங்கி கொடுக்கறதுக்கு வழியிலேருந்து உங்களுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறேன்னு சொன்னீங்க. அப்போ உடனே உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா நான் போட்டு விட்டேன். நான் உடனே போட்டு விட்டேன்.
உடனே போட்ட நீங்க, உடனே போட்ட நீங்க, நான் அதை எடுத்து
உண்மையிலேயே வந்து அந்த கை குழந்தை வச்சுட்டு ஒரு பேசி வீடியோ அனுப்பியிருந்தீங்க. அப்போ அதை கேட்கும்போது மன வருத்தமா இருந்தது. அடுத்து வந்து இந்த போட்டோ காட்டியிருந்தேன். அப்ப பனங்கிழங்கு ஒரு ரோட்ல வச்சு தேய்க்கிறேன்றது பாருங்களேன் எவ்வளவு, அதுவும் ஒரு கற்பனை என்ன அது மேலே பார்க்க மன வருத்தமா இருந்தது.
ஒரு அசதியில படுக்கிற டைம்ல அதை வித்து தான் சாப்பிடணும்னு நினைக்கும் போது அதை நான் பார்த்து தான் அந்த கிழங்க வேண்டிட்டு நான் அவட்ட இருந்தாரு வீடுங்க ஏதுன்றா விசாரிச்சு தான் அதுக்கு பிறகு வந்து தான் நான் இந்த வீடியோ எல்லாம் எடுத்து இவவுக்கு நான் சின்ன சின்ன என்னால் முடிஞ்ச அளவு சாப்பாட்டுல இருந்து சகல வேண்டிய என்னால் முடிஞ்ச.
இப்ப ம். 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 நான் எத்தனை கிலோமீட்டர் வந்து நான் வந்து காட்டுறேன். இப்போ நீங்கள் அதையும் பார்க்கலாம். கூகுள் மேப்பில் போயிட்டு அடிச்சு பார்த்த லொக்கேஷனு. ட்ரிங்கோமலி, ட்ரிங்கோமலி எந்த இடம் இது?
இது வந்து தம்பி கிருஷ்ணன் கோயில் ஆத்திமூட்டை.
ம். ஆத்திமுட்டை ட்ரிங்கோமலின்னு அடிச்சா சரி என்ன?
ஓ, ஆத்திமூட்டை ரிங்கமல்லி என்று அடிச்சாலும் சரி.
ஆத்திமுட்டை முருகன் கோயிலா? ஓ ஓ முருகன் கோயில்னு காட்டுது.
இல்லை, ஓ ம்
இதுக்கும் இப்போ இந்த இருக்கிற லொக்கேஷனுக்கும் Batticaloa க்கும் அடிச்சு பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் காட்டுதுன்னா. இப்போ நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். சொன்ன மாதிரி நான் தான் குறைய சொல்லிட்டேன். இதில் பார்த்தாலே தெரியுது பாருங்க.
இதுல பார்த்தாலே தெரியுது ஒரு 140. சரிதானே? சொன்ன மாதிரி நாங்க தான் ஒரு 10 கிலோமீட்டர் குறைச்சி சொல்லிட்டோம். இது வந்து ட்ரிங்கோ டவுனுக்குள்ள இருந்து கொஞ்சம் தூரம் ஏன்னா இந்த இடம். அதனால ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல ஒரு 2:49 நிமிஷத்தால 2 மணி நேரமும் 49 நிமிஷத்தாலையும் வரலாம் எங்கட இடத்துல இருந்து. இப்படித்தானே இப்ப உண்மையிலே கஷ்டப்படுறாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகுதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் எனக்கா.